அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய தலைவரே வந்து இவருக்கு ஆயுத பயிற்சி கொடுப்பாரா? இது என்ன ஏதாவது கொஞ்சமாவது நம்பும்படியா இருக்கா? இது
இல்லை, அப்படி ஆயுத பயிற்சி கொடுத்தா எதுக்கு அவர் விட்டுருக்க போகிறாங்க? அங்கேயும் வச்சிருப்பாங்க. சமீபத்தில் கூட குளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் கூட பேசியிருந்தாங்க, Erode தேர்தல் முடியட்டும் அப்புறம் எங்களுடைய வேலையை காட்டுறோம்னு.
தேர்தலுக்கு பின்பு குண்டர் சட்டத்திலே கலவரத்தை தூண்டிய வழக்கின் அடிப்படையிலே விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்பதுதான்.
பெரியாரையும் பிரபாகரனையும் முன்னாக நிறுத்தி வச்சு ஒரு பெரிய மோதலை மூட்டி விடுவதற்கு உண்டான வேலையை செய்கிறாரு.
தேர்தலை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், அதை கலவரமாக மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் வந்து சீமானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை என்றும்,
கை வச்சோம்னா அவர் வந்து ஒரு தலைவராக உருவெடுத்துருவாருங்கிறதுக்காக என்ன வேண்டாலும் பேசிட்டு இருப்பாரா?
நீ என்னடா பெரிய வெங்காயம், நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன்டா கையில, இப்படி ஒரு பகிரங்கமாக நான் வந்து உன் மேல வெடிகுண்டு வீசுவேன், நான் வந்து பிரபாகரனுடைய பிள்ளை அப்படின்னு பேசுறது இருக்கு.
யூசிஜியில் சில திருத்தங்கள் கொண்டு வர்றாங்க. உயர்கல்வி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியர்களுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை துணைவேந்தரை ஆளுநர் நியமிக்கிறாங்க, குழு போடுறாங்க. இப்போ ஆந்திராவிலேருந்து பீகார்ல இருந்து ஒருத்தரை கொண்டு துணைவேந்தரா போட்டுருவாங்க.
இதை பற்றி பேச ஆள் இல்லை.
இதை பற்றி பேசுகிறாங்களா நீங்கள்? செத்து போன கதையை ஏன் நீ பேசிகிட்டு இருக்க?
இந்த தலைமையிடமிருந்து இந்த கட்சியை வந்து உண்மையான தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் மீட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பெரியாரை வந்து வெறுக்க சொல்லிக் கொடுக்கிற ஒரு வித்தையை வந்து இதுவரைக்கும் பார்ப்பனர்கள் செய்தார்கள். அவர்களுடைய கைக்கூலியாக மாறி இன்றைக்கு வந்து seeman செய்து பார்க்கிறார். Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கலந்துரையாடலில் நம்மோடு உடன் உரையாட வந்திருக்கிறவர் சுபேர் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க. இப்போ நாம் தமிழர்
நாம் தமிழர் கட்சியினுடைய பெரிய வந்து ஒரு அவதூறு பிரச்சாரத்திற்கு எதிரடியாக அதிரடியாக எதிர் தாக்குதல் நடத்துவதற்கு வந்து தயாராகிவிட்டார்கள். Erode டில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து பெரிய அளவில் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சம்பவம் வந்து நீங்கள் தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய விருப்ப கருத்து என்ன?
இல்லை, இப்போ தந்தை பெரியார் இதெல்லாம் வந்து ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து பெரியாரை இவ்வளோ தூரம் பேசிவிட்டு பெரியாருடைய உணர்வாளர்கள் பெரியார் மண்ணிலேயே போய் பெரியாரை பேசிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா இவங்க இன்னமும் வந்து எதிர்வினை இப்போ தான் ஆற்ற ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் கூட குளத்தூர் மணி போன்றவர்கள்லாம் கூட பேசியிருந்தாங்க, Erode தேர்தல் முடியட்டும் அப்புறம் எங்களுடைய வேலையை காட்டுறோம்னு. அதனுடைய தொடக்கமாக நான் பார்க்குறேன். இப்போ ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு ஒன்று நாளைக்கு நாளைக்கு தேர்தல் முடிஞ்சவொடனே ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு தெரிந்து என்ன நிலவரம்னா, தேர்தலை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், அதை கலவரமாக மாற்றிவிட வேண்டும் என்பதுதான் வந்து சீமானவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டளை என்றும், அதை திட்டமிட்டு தான் அவர் அவதூறு பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக பேசி வருகிறார். அது மூலமாக ஏதாவது ஒரு கலைவரம் ஆகும், ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை வர்றது மூலமாக எப்படியும் திமுக தான் ஜெயிக்க போகுது, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்க போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்குறதன் மூலமாகத்தான் இந்த தேர்தலை நிறுத்தணுங்கிறதா அவங்க திட்டமே தவிர, இந்த தேர்தலில் ஜனநாயக பூர்வமாக பங்கு பெற்று ஓட்டு வாங்கணும், மக்களுடைய அபிமானத்தை பெறணும், பர்சன்டேஜை வந்து கூடுதலாக பெறணும் என்கிற நோக்கம் எதுவுமே அவருக்கு கிடையாது. ஏன்னா எந்த தலைவருமே நீ என்னடா பெரிய வெங்காயம், நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன்டா கையில், நான் வந்து உன் மேலே வெடிகுண்டை வீசுகிறேன், நீ வேணா வெங்காயத்தை வீசு அப்படின்னு அவர் பேசுறது இருக்கு இல்லையா? இப்படி ஒரு பகிரங்கமாக நான் வந்து உன் மேலே வெடிகுண்டு வீசுவேன், நான் வந்து பிரபாகரனுடைய பிள்ளை அப்படின்னு பேசுறது இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு வன்முறைக்கு அழைப்பு விடுவது மாதிரியான ஒரு பேச்சை வந்து seeman அவர்கள் பேசுகிறாரு. இப்போ எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா, பெரியார் பாதை என்பது பெரியார் வந்து காந்தியவாதியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினவர். காந்தி படுகொலை நேரத்தில் கூட அவர் என்ன செய்தார்னா, கோட்சே கொலை செய்த போது வானொலியில், அன்றைக்கு ஊடகங்கள் பெரிதாக வளராத காலத்தில் வானொலியில் வந்து 1948 என்ன பேசுகிறாருன்னா, இதை வந்து ஒரு பெரிய அளவில் வந்து கலவரமாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறார்.
பெரியாரை பொறுத்த வரைக்கும் அகிம்சை வழியில் போகிற அகிம்சையை கடைபிடிக்கும்.
அப்போ கருத்தை கருத்தாக மட்டும்தான் அவர் எதிர்கொண்டார். அவரை போய் வந்து பிரபாகரனுக்கு நேர் எதிரான எதிர் துருவமாக நிறுத்துவது அப்படின்னு சொல்லும்போது இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் வெடிகுண்டு வீசுவேன், இங்கே இருக்கிறவன் பூராமே வெடிகுண்டோட ஒரு துகள் தான் அப்படின்னு பேசுறது மூலமாக seeman ஏதாவது ஆயுத போராட்டத்திற்கு ஏதாவது திட்டமிட்டு இருக்கிறாரா, தனித்தமிழ்நாடு கோரிக்கை ஏதாவது முன்வைக்க போறாரா, இல்லை பேரறிஞர் எச் ராஜா போன்றவர்கள் யாராவது வெப்பன் சப்ளை பண்ண போறாங்களா என்கிற பல சந்தேகங்கள் நமக்கு வருது.
இல்லை இல்லை, அப்படி நம்ம அதை வந்து அந்த அளவுக்கு நம்ம போய் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு ஒருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பூச்சாண்டி காட்டுற வேலையை தான் தமிழ்நாட்டில். ஆனால் என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, அரசாங்கமும் அரசும் ஏன் இன்னும் இவ்வளவு பகிரங்கமாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு நபரை இன்னும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஒரு சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் எல்லாருக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய வீடை முற்றுகையிட போகிறப்ப ஊற்றுக்கட்டியோடு நிற்கிறாரு, மேடையில் வந்து வெடிகுண்டு வீசுவாங்கிறாரு, தொடர்ந்து வன்முறையை பேசக்கூடிய பேச்சுக்களாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அரசாங்கம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, அவர்கள் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிறது பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு சலசலப்பான ஒரு பேச்சாக இருக்குது. இது எல்லாமே என்னென்னா ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஆட்டையை களைச்சி விடுற வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காப்புல ஒழிய, இது ஜனநாயக ரீதியாக தேர்தல் நின்று இது வரைக்கும் ஜெயிச்சதாக சரித்திரமே கிடையாது, இனிமேல் ஜெயிக்க போகிறதும் கிடையாது. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி பெரியார் மீது இருக்கக்கூடிய அந்த பிம்பத்தை சேதறிகிற வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எது அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான், எல்லாருக்கும் தெரியும், கொடுக்கப்பட்ட அஜெண்டா தான். அவர் கூட இருந்த ஆட்கள், வெளியே வந்த ஆட்களே பகிரங்கமாக சொல்கிறார், குருமூர்த்தியை பார்க்குறாரு, கோபால்ஜியை பார்க்குறாரு, தொடர்ந்து பேசுகிறாருங்கிறாரு. பெரியாரையும் பிரபாகரனையும் முன்னாக நிறுத்தி வச்சு ஒரு பெரிய மோதலை மூட்டி விடுவதற்கு உண்டான வேலையை செய்கிறாரு. அதற்கு உதாரணமாக சமீபத்தில் விடுதலை புலிகளுடைய முக்கிய தளபதியில் ஒருவராக இருந்த கிட்டு பேசின ஒரு ஆடியோ வீடியோ கூட சமீப காலமாக சோசியல் மீடியாவில் 2-3 நாளாக போயிட்டு இருக்கு. நாங்கள் திராவிடர்கள் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறார், நாங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு உள்ளவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறார். ஆனால் இங்கே என்ன சொல்றார், பிரபாகரன் அவர்களை வேறு ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை வேறு ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்தவராக திராவிடர்களாகவும் கொண்டு வந்து ஒரு நேருக்கு நேர் ஒரு முரணை கொண்டு வந்து நிப்பாட்டி இவர்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணிய அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. இது உடனடியாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இலங்கை தமிழர்கள்லாம் இதை கண்டிக்கணும்.
எல்லாரும் கண்டிப்பாக பேசணும், கண்டிக்கணும். இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு வேலையை தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது கூட இருக்கிற ஆட்களே வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்மளுடைய கேள்வியில் என்ன, அரசாங்கம் ஏன் இன்னும் இவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்குங்கிறதா?
இல்லை, ஏற்கனவே seeman அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ததுனால தான் வெறும் பேச்சாளராக இருந்த seeman வந்து தலைவராக வந்து உருவாவதற்கு அந்த இமேஜை அவர் பயன்படுத்தி கொண்டார். இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவருடைய வெற்றியை தடுப்பதற்காக அவருக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது என்பதை பார்த்து அரசாங்கம் வந்து பயந்து விட்டது, நடுங்கி விட்டது என்று சொல்லி அவருடைய கைது நடவடிக்கையை ஒரு தியாகி ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள் வந்து அவங்க கட்சியில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டவங்க, மூளை செலவு செய்யப்பட்டவங்க, மூளை வளர்ச்சியே இல்லாதவங்க நிறையா பேர் கூட இருக்கிறாங்க. அப்படி ஒரு பிம்பத்தை அவர்கள் உருவாக்குவார்கள். ஏன்னா வலதுசாரி ஊடகங்கள் முழுக்கவே வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறது. அதனால் அவர் RSS உடைய அஜெண்டாவை அவர் வேலை செய்கிற காரணத்தினால தான் வெடிகுண்டு வீசுவேன் என்று சொல்கிற இந்த டயலாக்கை வந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து தேசிய புலனாய்வினுடைய விசாரணைக்குள்ள நியாயமாக அவரை உட்படுத்தணும். ஆனால் அவங்க வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. இதை வந்து இந்த இடத்துல வந்து நான் வெடிகுண்டு வீசுவேன் என்று பகிரங்கமாக seeman அல்லாத இன்னொரு தலைவர் பேசியிருந்தால் எவ்வளோ பெரிய நடவடிக்கை பாய்ந்திருக்கும் அப்படிங்கிறத பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை இல்லைங்க, மத்திய அரசை மட்டும் நம்ம ஒரு நோக்கி வந்து மத்திய அரசு தான் இதை வந்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்றைக்கி வந்து பல வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றமே இவர் மீது என்ன வழக்குகள் போட்டிருக்க வழக்குகளுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்படிங்கும் போது இது ஏன் இவ்வளோ காலதாமதப்படுத்துகிறாங்க இந்த விசாரணை எடுக்கிறதுக்கு? அதுக்காக கை வச்சோம்னா அவர் வந்து ஒரு தலைவராக உருவெடுத்துருவாருங்கிறதுக்காக என்ன வேண்டாலும் பேசிகிட்டு இருப்பாரா? இங்கே வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கார். பெரியார் என்கிற ஒரு பிம்பத்தை இவர் வந்து தொடர்ந்து வந்து விமர்சனமும் டேமேஜும் பண்ணிட்டு இருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக எதிர்ப்பு தெரிவிக்குது, bjp கூட்டணியில் இருக்கிற அமமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. ஆனால் இவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கார், வழக்குகளும் இருக்குது. ஆனால் இந்த பேச்சு வந்து இன்னைக்கு ஒரு கலவரம் வரைக்கும் இன்னைக்கு erode டில் வந்து நிற்கிது.
இல்லை, டிடிவி தினகரன் சொல்கிறாரு, யாராவது போய் வந்து இலங்கைக்கு போன ஒரு ஆளை போய் ஆயுத பயிற்சி எடுக்கிறதுக்கு போய் இவரை கூப்பிடுவாங்களா? முதல்ல இவர் கெஸ்ட்டாக போயிருக்கிறாரு. அப்படியே ஆயுத பயிற்சி கொடுக்கறதா இருந்தாலும் அந்த அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய தலைவரே வந்து இவருக்கு ஆயுத பயிற்சி கொடுப்பாரா? இது என்ன ஏதாவது கொஞ்சமாவது நம்பும்படியா இருக்கா இது?
இல்லை, அப்படி ஆயுத பயிற்சி கொடுத்தா எதுக்கு அவர் விட்டுருக்க போகிறாங்க? அங்கேயும் வச்சிருப்பாங்க.
அதனால சீமானிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் வந்து அவருடைய நாக்கு தான்.
ஆயுத பயிற்சி கொடு, வாய் தான்
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு ஒரு பழைய பாட்டு உண்டு.
ஆயுதம் எது அப்படின்னு யாரு கேட்டா?
நிலைகெட்டு போன மனிதனினுடைய நாக்கு தான் அது அப்படின்னு அந்த பாட்டு முடியும். அந்த நிலைகெட்டு போன நாக்கை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி பொய்களை பரப்புவது, அவதூறுகளை பரப்புவது, பொய் பிரச்சாரங்களை செய்வது என்கிற விஷயத்தை கூச்ச நாச்சம் இல்லாமல் அவர் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்.
இல்லை, ஒரு காலத்தில் வந்து ஈழத்தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தார். ஈழத்தமிழர் வேஷம், ஈழ வேஷம் களைஞ்சு போச்சு, ராஜா வேஷமும் களைஞ்சு போச்சு. இப்போ அதை தன்னுடைய பிழைப்புக்காக என்ன பண்ணுறாருன்னா பெரியாரை கையில் எடுக்கிறார். பெரியாரை தொட்டால் யார் யாருக்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க, பெரியாரை பேசினா யார் யாரெல்லாம் வந்து மனம் குளிர்வார்கள். யார் பேசிக்கிட்டு இருந்த குரலில் இன்னைக்கு பேசுகிறாருங்கிறத கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தாலே இவர் யாருடைய குரல், யாருடைய குரலில் இன்னைக்கு மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கண்டா. எச் ராஜாவின் குரலில் seeman பேசிட்டு இருக்கார். இவருடைய உள்உடம்புக்குள்ள எச் ராஜா இறங்கி இருக்கிறார்.
இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, இவர் இன்னைக்கு என்ன கேள்வியெல்லாம் கேட்கிறாரா அதுக்கான பதிலை 15 ஆண்டுகளுக்கு முன்பே பல மேடைகள் அவர் பேசியிருக்கிறார். தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு அவர் சொன்னாருன்னு இன்னைக்கு கேட்கிறார்ல, அதுக்கான பதிலை 15 வருஷத்துக்கு முன்னாடி இவரே பேசியிருக்கிறாரு.
இவரே பேசியிருக்கிறார்.
அது பழமைவாதத்தை பேசுகிறது, மதவாதத்தை பேசுகிறது, மனித வளர்ச்சிக்கு எதிராக இருக்குது, அறிவியலுக்கு எதிராக இருக்குது. ஒரு மதம் திரும்ப திரும்ப வந்து பண்டாரம் பரதேசிகளுக்கான மொழியிலேயே ஒரு வந்து கவிதைகளை பாடிக்கொண்டே இருந்தால் எப்படா வந்து மனித குலத்தில் நம்ம முன்னுக்கு வர முடியும், அறிவியல் வளர்ச்சியை நாம் எப்படா தமிழர்கள் பெற முடியும்னு நமக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் அதை பேசினார் பெரியார் அப்படின்னு அவரே சொல்றார்.
அது வேறவாய், இது நாரவாய்.
அதான் வடிவேலு ஜோக்கு மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே தாய் தகப்பன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போயிட்டு சாயங்காலம் வந்து சரக்கை போட்டு வந்து சாத்து சாத்துன்னு சாத்துற மாதிரி பெரியாரை புகழ்ந்து பெரியாரை பேசி அந்த மேடைகளிலே அடையாளம் பெற்ற seeman அவரை இகழ்வதன் வழியாக, அவதூறு பேசுவதன் வழியாக ஒரு கூலிப்படை தலைவனாக இன்றைக்கு மாறி நிற்கிறார்.
இல்லை இல்லை, இப்போ பெரியாரை அவர் பேசுறதுக்கு உண்டான காரணம் என்ன? இப்போ என்ன ஏன் தொட்டிருக்கார் பெரியாரை அப்படின்னா, இப்போ விஜயின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். விஜய் கட்சி ஆரம்பிச்சு அந்த இளைஞர்கள் கூட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டம் விஜயின் பக்கம் இவர் கட்சியிலேருந்தே போகிறாங்க. அப்போ இவருக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ ஈழத்தமிழர்களை வைத்து ஈழ பிரச்சனையை வைத்து தான் கொஞ்சம் அரசியல் பண்ணிட்டு இருந்தார். அதை வச்சு தான் வாழ்ந்தார், அதை வச்சு தான் உருவானார். இப்போ அந்த பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. அந்த மக்களும் இவரை கைவிட்டுட்டாங்க. இவருடைய உண்மை முகம் தெரிஞ்சு போச்சு, பொய்யா சொல்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. அப்போ தனக்கு வரக்கூடிய அந்த சோர்ஸும் நின்று போச்சு. தான் கூட இருந்த தம்பிகளும் வெளியில் போயிட்டாங்க. அப்போ தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு எக்ஸ்ட்ரீமான இறுதிக்கட்ட நடவடிக்கையை தான் எடுத்துக்கிட்டாரு. நான் அப்படி தான் பார்க்க, இறுதியான ஒரு முடிவு, கிளைமேக்ஸ்க்கு அண்ணன் வந்துட்டாரு, இது கிளைமேக்ஸ் முடிய போகுது இதோட அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அப்போ பெரியாரை இப்போ தொற்றுக்குது வந்து தன்னை முழுக்க முழுக்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் ஒழிய கொள்கை ரீதியாகவோ வெளியே முரணோ அவரெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இவ்வளோ நாளாக ஏன் நீங்கள் வந்து அப்புறம் ஏன் அவருடைய பெரியார் நினைவு நாள் பிறந்த நாளுக்கு ஏன் போஸ்ட் அடிச்சு விட்றீங்க? அது வேற இது வேறையா? இப்போ நீங்கள் வீரியமாக பேசுறது தன்னை காப்பாற்றிக்கிறது, தன்னை லைம்லைட்டில் வச்சுக்கிறதுக்கு, ஊடக வெளிச்சம் தினமும் தம் மேல் விழுகணுங்கிறதுக்காக தொடர்ந்து இந்த மாதிரியான பேச்சு பேசிகிட்டு இருக்காரு. இதனால் மேலும் மேலும் அவர் வந்து கீழ்நிலைக்கு தான் போவார் ஒழிய கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒருபோதும் இவர் வந்து ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது.
மறைந்த தலைவர்களை குறித்து அவதூறு பேசுவதை வந்து மக்கள் வந்து ரசிக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க, நாகரிகம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க.
அதனால வந்து எப்படி வந்து மோடி வந்து நேருவுடைய அரசு சரியில்லை, நேரு நடத்தினது வந்து சரியில்லை, நேரு தான் இந்தியா வந்து வழிகெடுத்தாரு என்று மறைந்த தலைவர் குறித்து நேரு எப்படி பேசுவாரோ அதே போல மறைந்த தலைவராக இருக்கக்கூடிய பெரியார் குறித்து இவர் ஒரு அவதூறை பேசுகிறார். கிட்டத்தட்ட இப்போ bjpயோட ஸ்டைல் வந்து அப்படியே இருக்கு. சிவசேனா வந்து என்ன சொல்லுச்சு, மராட்டியர்களை தவிர இந்த மண்ணிலே மற்றவர்கள் வாழக்கூடாது என்கிற ஒரு இனவெறி கோட்பாட்டை வந்து சிவசேனா சொல்லுச்சு. அதே கோட்பாட்டை வந்து தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டு தமிழர் தமிழர் அல்லாதவர் என்று அவங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, மாற்று கருத்து சொல்றாங்களோ அத்தனை பேருமே தெலுங்கர்கள் தான் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர்களை தொடங்கி அவர் எதிர்க்கக்கூடிய எல்லாருமே தெலுங்கர்கள் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை அவங்க கட்டவிழ்த்து விட்டு அதையெல்லாம் வந்து கூமுட்டை தம்பிகள்லாம் நம்பி கமெண்ட் வேற போடுறாங்க. நம்ம பேசணும்னா நம்ம ரெண்டு பேரும் தெலுங்கர்னு கீழே கமெண்ட் போடுவாங்க.
ம்
அதனால இவங்களுடைய பொய் பிரச்சாரம், இந்த அவதூறு வந்து ஒரு பெரிய அளவில், அதாவது பெரியார் என்கிற கருத்தியலை வந்து யாராலையுமே வந்து இது வரைக்கும் உடைக்க முடியல. பெரியார் சிலைகளை கூட அவ வந்து உடைத்திருக்கான் சில பேர் சமூக விரோதிகள், பல பேர் செருப்பு மாலை போட்டிருக்கான், ஜானியை கரைச்சி ஊற்றிருக்கான், எவ்வளவோ செஞ்சிருக்காங்க.
அவர் இருக்கிறப்ப செருப்பு வீசினாங்களே, அவர் இருக்கிறப்ப செருப்பு
அவர் வாழுகிற காலத்தில் செருப்பை தூக்கி வீசிருக்கான். ஆனால் பெரியார் சிலையை கூட இந்த மண்ணிலே உடைக்க முடிகிறதே தவிர பெரியார் என்கிற கருத்தியலை வந்து உடைக்க முடியல. எல்லாரும் சாமி கும்பிட்றவன் தான். ஆனாலும் அவர் எதுக்கு நம்மளை திட்டினாரு அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் ஒரு வயசான பெரியவர் வந்து நம்மளுடைய நலன் சார்ந்த சில விஷயங்களை திட்டுவார்ல, நம்ம தகப்பன் நம்மளை திட்டுவார், நம்மளை ஆசிரியர் நம்மளை திட்டுவார், அது மாதிரியான கண்டனங்களை தான் அவர் தெரிவித்திருக்கிறாரு என்று பொதுமக்கள் புரிந்து வைத்துக் கொண்டு தான் பெரியார் சிலையும் பெரியாருடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு தனிப்பட்ட முறையில் அவன் இறை வழிபாட்டுக்குரியவனாகவும் இருக்கிறான்.
ஏன் பெத்த தாய் திட்டுறது இல்லையா? நீ இப்படியே பண்ணா நீ வழங்க மாட்டான்னு சொல்றது இல்லையா?
ஆனால் பெரியாரை வந்து வெறுக்க சொல்லிக் கொடுக்கிற ஒரு வித்தையை வந்து இதுவரைக்கும் பார்ப்பனர்கள் செய்தார்கள். அவர்களுடைய கைக்கூலியாக மாறி இன்றைக்கு வந்து seeman செய்து பார்க்கிறார். ஆனால் அது முழுக்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இல்லை, பெரியார் எந்த காலத்துலையும் எதையும் திணிக்கவே இல்லை. நீங்கள் இதுதான் சாப்பிடணும், இதுதான் உறுத்தணும், இந்த சாமி தான் கும்பிடணும், நீ கருப்பு கருப்பாக தான் இருக்கணும், வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கணும், இந்த மொழி தான் பேசணும், இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த ட்ரெஸ் தான் போடணுங்கிற எந்த திணிப்பையுமே செல்ல. நீங்கள் எதிர்த்து பேசக்கூடியது அதை தானே பேசியிருக்கணும். இன்னைக்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு.
இல்லை, அவங்க ரொம்ப தந்திரமாக என்ன செய்கிறாங்கன்னா, பெரியார் வந்து பெரியாரிடமிருந்து அண்ணா பிரிந்து வருகிறார். அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு சின்ன மன வருத்தம் இருந்த காலங்களில் அவங்களுக்கு இடையில நடந்த அந்த யுத்தம் இருக்குல்ல, தனிப்பட்ட கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்குல்ல, நீரடித்து நீர் விலகாதுன்ற மாதிரி அவங்களுக்குள்ள நடந்த உரையாடலை, ஆமாம், அந்த உரையாடலையெல்லாம் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க, பெரியாரை பற்றி அண்ணா என்ன சொல்லியிருக்கிறாரு.
அப்புறம் அதே பெரியார் தான் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
அண்ணா வந்து அப்பயே சொல்லிட்டாரு, எங்களுடைய கட்சியினுடைய தலைவரே அவர் தான், பொதுச் செயலாளர் தான் நான், அவரோட எவ்வளோ முரண்பட்டாலும் அந்த முரண்பாட்டுக்கு மத்தியில் அவர் தான் எங்களுக்கு வந்து தலைவர் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டாரு. பழைய முரண்பாடுகளையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ராஜாஜி வந்து ஆதரிச்சாரு அண்ணாவோட, இவர் ராஜாஜி எதிர்த்தாரு, இன்னும் பழைய கதைகளையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ இன்னைக்கு நடக்கிறது மாதிரியே வந்து சமகால பிரச்சனைகளை மழுங்கடிப்பதற்கும் அதை பயன்படுத்திக்கிறாங்க.
இல்லை, மத்திய அரசாங்கம் வந்து இன்னைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, மாநில உரிமைகளை, மாநில நிதிகளை இன்னைக்கு சூறையாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சமீபத்தில் போட்ட பட்ஜெட்டில் கூட ஒரு ரூபா கூட தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவில்லை. தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை, முதலமைச்சர் தான் சொல்கிறார்.
இதை பற்றி பேச ஆள் இல்லை.
இதை பற்றி பேசுகிறாங்களா நீங்கள்? செத்து போன கதையை ஏன் இப்போ பேசிகிட்டு இருக்க? யூசிஜியில் சில திருத்தங்கள் கொண்டு வர்றாங்க. உயர்கல்வி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அடுத்து வரக்கூடிய சந்ததியர்களுக்கு. சாதாரண ஆர்ட்ஸ் காலேஜில் கூட என்ட்ரன்ஸ் வைக்கக்கூடிய நிலைமை வந்துடும் போல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை துணைவேந்தரை ஆளுநர் நியமிக்கிறாங்க, குழு போடுறாங்க. இப்போ ஆந்திராவிலேருந்து பீகார்லேருந்து ஒருத்தரை கொண்டு துணைவேந்தராக போட்டுருவாங்க. அப்போ நம்மளுடைய வரி காசில்
இல்லை, அது மட்டும் இல்லை, பிற துறை சார்ந்த வித்தகர்கள் யாரை வேண்டுமானாலும் துணைவேந்தரை நியமிக்கலாம் அப்படின்னா, இப்போ சேலம் ஆர்ஆர் பிரியாணி நடத்துகிறவர் கூட ஒரு சக்சஸான ஒரு ஆள் தான்.
ஆமாம், அண்ணா யூனிவர்சிட்டி துணை
அவரை கொண்டு வந்து துணைவேந்தரா போட்டுருவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து பிரியாணி மாஸ்டர் கொண்டு வந்து துணைவேந்தரா போட்டுருவாங்க. எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், அவரை கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை, தொழிலதிபர் நல்ல மனிதர் அவர்.
சொல்கிறேன், இல்லை அவர் ஒரு நல்ல தொழிலதிபர், நல்ல மனிதர்.
அப்போ என்ன செய்வாங்கன்னா, பிற துறை வித்தகர்கள் யாரை வேண்டுமானாலும் துணைவேந்தராக நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தங்களை எல்லாம் அவங்க செய்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய பேர் ஆபத்துக்குரியதாக மாறப்போகுது.
அடுத்த தலைமுறையினுடைய உயர்கல்வி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய அச்சத்தில் இருக்கு. நீ இதெல்லாம் பேசணுமா இல்லையா?
அதாவது தமிழ் தேசியத்திற்கு உண்மையான எதிரி வந்து இந்திய தேசியம்தான், திராவிடம் கிடையாது. கடந்த காலங்களில் அவங்க தான் வந்து மொழி திணிப்புக்கு எதிராக, இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக உயிர் தியாகம் செய்து போராடினாங்க. அன்றைக்கு இருந்த இந்திய தேசியம் வந்து இந்தி மொழியை திணித்த போது அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் பெரிய தலைவராக இருந்தவர் காமராஜர். அன்றைக்கு மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய போது காவல்துறை அமைச்சராக இருந்தவர் கக்கனு. இந்த வரலாற்றையெல்லாம் மறைச்சுவிட்டு காமராஜர் படிக்க சொன்னார், கலைஞர் குடிக்க சொன்னாருன்னு ஒரு டைலாக் சொல்றாங்க. இந்த மொழியை காப்பாற்றுவதற்கான தியாகத்திலே வந்து தன்னை ஒப்படைத்துக் கொண்டவன் அத்தனை பேருமே திராவிட இயக்கத்துக்காரன். காளிமுத்து அவர்கள் வந்து முன்னாள் சபாநாயகர், இவருக்கு அவர் மறைந்ததற்கு பின்பு இவருக்கு மாமனார். அவரே மொழிப்போர் தியாகி தான், அவரே திராவிட இயக்கத்திலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர் தான். ஆனால் அவரை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடி தலைவர்களில் ஒருவருங்கிறாரு.
அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல.
இல்லைங்க,
காளிமுத்து எங்கிருந்து வந்தாருங்கிற வரலாறே தெரியாத ஒரு கூட்டம் இருக்கே.
அவர் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி, திராவிட இயக்கத்தினுடைய வழிகாட்டி. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 2 பேர் மாணவர் தலைவர்களாக இருக்கிற போது அந்த சட்ட நகலை தீ வைத்து எரித்தவர்கள் 2 பேர். ஒருவர் வந்து காளிமுத்து, இன்னொருவர் கவிஞர் நா காமராசன். கவிஞர் நா காமராசனுக்கு தாய்மொழி தமிழே கிடையாது, கன்னடம். அப்ப அவர் வந்து இந்தி மொழிக்கு எதிராக போராடி இருக்கிறாரு. அப்ப தன்னை தமிழராகத்தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிறமொழி பேசுகிறவர்கள் தங்களை தமிழர்களாகத்தான் உணர்ந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாபெரும் தமிழ் அறிஞர்கள், கரிசல் காட்டு இலக்கியத்தின் தந்தை என்று வர்ணிக்கப்பட்ட கி. ராஜநாராயணனுக்கு தமிழ் தாய்மொழி கிடையாது. தமிழ் கவிதை உலகத்திலே மிகப்பெரிய ஜாம்பவான் என்று வர்ணிக்கப்பட்ட கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு தாய்மொழி உருது. அப்ப அவரெல்லாம் தமிழர் இல்லைன்னா இந்த இலக்கிய செல்வங்களை நம்ம எப்படி கொண்டாட முடியும்? தமிழை இன்னும் சொல்ல போனா கீழடியினுடைய நாகரிகத்தை வெளிப்படுத்தியவர்களே கூட, அந்த கள போராட்டத்தில் நின்றவர்களே கூட பிறப்பால வந்து இவர்கள் சொல்கிற கணக்குப்படி தமிழர்கள் கிடையாது. அப்ப யார் தமிழர்களினுடைய உரிமைக்காக யார் நிற்கிறார்கள், மொழியை பாதுகாப்பதற்காக யார் நிற்கிறார்கள், அவர்களுடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கு, பண்பாட்டை பாதுகாப்பதற்கு யார் களத்தில் நிற்கிறார்களோ அவர்களை பூரா அந்நியர்கள் என்று சொல்லிவிட்டு இந்த மாதிரி RSS பிச்சை வாங்கி திங்கிறவங்க, ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து காசு வசூல் பண்ணுறவங்க, திரள்நிதியின் பேரால வந்து பல மோசடிகள் செய்யக்கூடிய இந்த முட்டாள்களை வந்து தமிழ் தேசியத்தின் தலைவர்கள் என்று ஒரு போலியான கட்டமைப்பை இவங்க உருவாக்க பார்க்குறாங்க. இது தமிழ்நாட்டில் இவர்களுடைய தகிடுதத்தம் நிலைக்காது.
இல்லை, இது வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளை மடமாற்றம் செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கு seeman செஞ்சுட்டு இருக்கார். ஒன்றிய அரசை நோக்கி ஒரே நாடு ஒரே தேர்தலில் இவருடைய நிலைப்பாடு என்ன, யூசிஜியில் இவருடைய நிலைப்பாடு என்ன, தமிழ்நாடுக்கு நிதி கொடுக்கல இதோட நிலைப்பாடு என்ன, நிதி இது பட்ஜெட்டில் இதை பற்றி எதுவும் பேச அதனுடைய நிலைப்பாடு என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பெரியார் சொன்ன விஷயத்தை நீங்கள் வந்து பெரியார் திணிச்சாரா எதையாவது? நீங்கள் யாரும் சாமி கும்பிடாதீங்கன்னு திட்டமிட்டு சொன்னாரா? நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதை நீ யோசிச்சுப்பார், உனக்கு அறிவு கேட்டுனா எடுத்துக்க, இல்லைன்னா விட்டுரு. யாரா திணிச்சாரா? இன்னைக்கு திணிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். நீங்கள் இதுதான் சாப்பிடணும், இதுதான் பேசணும், இதுதான் உடுத்தணும் அப்படிங்கிற ஒரு திணிப்பு நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் போராடக்கூடியவனாக இருந்தால் அதை விதத்தில் போராடி இருக்கணும். என்றைக்கோ சொன்ன பெரியார் வந்து ஏதாவது திணிச்சாரா?
ஏதாவது கட்டாயப்படுத்தினாரா?
அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு என்று சொல்வதைப் போல மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு மனநோயாளியிடம் மாட்டிக்கொண்டு விட்டது. எனவே ஒன்று கட்சியை மீட்கணும், இந்த தலைமையிடமிருந்து இந்த கட்சியை வந்து உண்மையான தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் மீட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. திருமுருகன் காந்தி போல, பண்ருட்டி வேல்முருகன் போல உண்மையிலேயே தமிழ் தேசியத்திற்காக நிறைய பேர் உழைத்திருக்கிறார்கள்.
நிறைய இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க.
அவர்களுக்கு பின்னால் போக வேண்டிய ஒரு கூட்டத்தை ஒரு போலி தலைவனுக்கு பின்னால், ஒரு போதை தலைவனுக்கு பின்னால் போனதன் வழியாக பாதை மாறுவதற்கு இந்த இளைஞர்களை வழிகெடுக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய வருத்தம்.
இல்லை, நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அங்கே வரக்கூடிய தம்பி தங்கைகள் வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மனிதர்களுக்கும் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்ல ஆசையோடு தான் வர்றாங்க. அவங்களுடைய நோக்கம் தவறு கிடையாது.
ஆமாம், அவங்க நல்லவர்கள்.
அவங்க நோக்கம் தவறு கிடையாது. வர்றாங்க. முதல் அவருடைய வீரியமிக்க பேச்சை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் கேட்டுட்டு ஒரே நாளில் வந்து நாட்டை மாற்றிடுவார், தலைகீழாக மாற்றிடுவாருங்கிற
நல்லா பேசுகிறேன் பூரா நல்லாவே நினைக்கிறாங்க.
நல்லா நினச்சி வந்துடுறாங்க. அவருடைய அறியாமையில் வர்றாங்க, வந்து இருக்கிறாங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்துல தெரிஞ்சு போயிருது இவருடைய எல்லாம் பொய் அப்படிங்கிறது. இப்போ நாம் தமிழருடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யாருமே நிரந்தரமாக இருந்திருக்க மாட்டாங்க. அதிகபட்சம் 3 வருஷம் தான், ஒரு யூஜி கோர்ஸ் தான் முடிச்சுட்டு வெளியே போயிடுவாங்க. இப்போ அரசியல் விட்டே போயிடுவாங்க இங்கே வந்த பாடத்தில். அப்போ இதை வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு வருகிற தம்பி தங்கைகளை தவறாக தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரலாறை தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வரலாறை அழிக்கக்கூடிய வேலையை seeman தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அது ஒருபோதும் எடுபடாது. மிக விரைவில் அந்த இது முடிவுக்கு வந்துடும்.
தேர்தலுக்கு பின்பு குண்டர் சட்டத்திலே கலவரத்தை தூண்டிய வழக்கின் அடிப்படையிலே விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்பதுதான் நமக்கு.
இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேர் தான் எதிர்பார்க்குறாங்க. இவ்வளவு பேச்சு பேசிட்டு ஏன் இன்னும் நடமாட்டிட்டு இருக்கிறாரு?
அந்த seeman ஐ தமிழ்நாடு அரசு குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். ஏனால் மத்திய தேசிய புலனாய்வு அவரை ஒருபோதும் வழக்கு பதிவு செய்யாது. அவர்களை பாதுகாப்பதற்கு தான் முயற்சி செய்வாங்க. தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுப்பதன் வழியாக தமிழ்நாட்டிலே இது போன்ற பொய்யர்களை மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. வணக்கம்.
வணக்கம்.